வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன்.
மனைவி நல வேட்பு விழா மனவளக்கலை மன்றத்தில் கொண்டாடப்படுவதின் நோக்கம் என்னங்க ஐயா?
அதுக்கு முன்னதாக ஒரு விஷயத்தை நாங்க சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். மகரிஷி அவர்கள் உலக சமுதாய சேவா சங்கத்தை நிறுவிய போது அவர் உடன் இருந்த நண்பர்கள் கேட்டாங்க, என்ன நோக்கத்தோட இந்த உலக சமுதாய சேவா சங்கத்தை நீங்க நிறுவ நிறுவிருக்கீங்க அப்படின்னு. அப்போ மகரிஷி சொன்னது என்ன அப்படின்னா, முதலிலே தனி மனிதன் அமைதி பெற வேண்டும். தனி மனிதன் அமைதி எப்படி பெற முடியும்? அவர் என்னென்ன தேவை? உடல்நலம் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும், மனவளம் தவம் செய்து அந்த மனதை வளப்படுத்திக் கொள்ள வேண்டும், பொருள் வளம் உழைப்பினால் பொருள் ஈட்டுவது. இத்தனை விஷயம் இருந்தால்தான் தனி மனிதன் ஒரு அமைதியை பெற முடியும். முக்கியமான விஷயங்கள் அந்த மூன்று. பிறகு நாளடைவிலே அவர் குடும்ப தலைவனாகின பிறகு குடும்ப அமைதி பெற வேண்டும். ஏன்னா குடும்ப அமைதியை பெற்றால்தான் அது மனம் விரிந்து பிறகு உலக உலகத்திற்கு சமுதாய அமைதியை அவங்க வந்து நிலைநிறுத்த முடியும். அப்ப அந்த குடும்ப அமைதிக்கு என்ன தேவை அப்படின்னு சொன்னோம்னா, நிச்சயமாக குடும்பத்தை நடத்துகின்ற நம்ம அனைவருக்கும் நிறைய சிக்கல்கள் வர வாய்ப்புகள் உண்டு. எல்லாம் அமைதியாக உடனே வாழ முடியாது. சில சிக்கல்கள் எப்படி வரும் அப்படின்னா, மன உளைச்சல் காரணத்தினாலே. அங்கே வந்து பெண்ணுக்கு சில குடும்பங்கள்ல பொறுப்புகள் அதிகம். அவர்கள் பொருள் ஈட்ட வேணும், பிள்ளைங்களை பார்த்துக் கொள்ள வேணும், மற்ற குடும்ப கடமைகளையும் அவங்க செய்து கொள்ள வேணும். கணவன் காலையில் பொருள் ஈட்ட போயிட்டாருன்னா மாலையில் வரக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த இடைப்பட்ட காலத்துல இத்தனை சுமைகளும் அவர் சுமந்து வருகின்ற காரணத்தினால மன உளைச்சல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. சில இடத்துல கருத்து வேறுபாடுகள் ஏற்படுகிற வாய்ப்புகள் இருக்கு. எது எப்படி இருந்த போதிலும் அங்கே இருவருமே ஒவ்வொருத்தருடைய உணர்வுகளுக்கு மதிப்பு அளித்து, மிக முக்கியமாக மகரிஷி சொன்னது விட்டு கொடுத்தல், தியாகம், சகிப்புத்தன்மை. யாருக்கு தேவை? இருபாலருக்குமே, கணவனுக்கு மனைவிக்கு இருவருக்குமே இந்த மூன்று பண்புகள் தேவை. அதுல பயிற்சி பெற்ற ஒரு ஆணோ பெண்ணோ, அதாவது கணவனோ மனைவியோ யார் பயிற்சி எடுத்திருக்காங்களோ, எந்த பயிற்சியை சொல்றேன், மனவளக்கலை பயிற்சி எடுத்தவர்கள் அவர்கள் தான் அதிகம் விட்டு கொடுக்க வேண்டும். இல்லைன்னா அங்கேயும் மனக்கசப்பு ஏற்படுவதற்கு, கருத்து வேறுபாடு ஏற்படுவது வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா கணவன் கேட்கலாம் இல்லையா, நீ தான் பயிற்சி எல்லாம் எடுத்திருக்கிய, நீ அதிகம் விட்டு கொடுத்தா என்ன அப்படின்ட்டு கணவனு கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்க தான் பயிற்சி எடுத்திருக்கீங்களே, நீங்க விட்டு கொடுத்தா என்ன? மகரிஷி எல்லாம் சொல்றாங்க தெளிவாக, யார் அதிகமாக விட்டு கொடுக்கின்றார்களோ அவர்கள் தான் அறிவாளி. எனவே குடும்ப அமைதி பெறுவதற்கு இவற்றையெல்லாம் பின்பற்ற வேண்டும். மாறாக மிக முக்கியமாக மனம் விட்டு பேசுவது. ஒரு சிறு குழப்பம் வந்த உடனே ஒருத்தர் ஒருத்தர் அந்த கருத்து வேறுபாடு விட முகம் சுளிக்காமல் அங்க சந்தோஷமா மனம் விட்டு பேசிக்கொள்வது. அந்த நேரத்திலேயே நம் உணர்ச்சியில இருக்கின்ற போது சில முடிவுகள் எடுக்க முடியாது. உணர்ச்சியிலேயே சில முடிவுகள் எடுக்க முடியாது. மனம் விட்டு பேசும்போது கருத்து வேறுபாடுகள் புரிந்து கொள்ளலாம். அங்க மன்னிப்போம், மறப்போம் என்ற பண்புகளும் நமக்கு வேணும். வகையிலே குடும்ப அமைதி பெறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இது செய்து பார்த்தால்தான் தெரியும். அந்த வகையில் மனைவியானவள் நம்ம வாழ்க்கை முழுதும் அவள் தான் துணையாக இருக்க போறாங்க. மகரிஷி சொல்றாங்க, கணவன் மனைவி உறவு தான் நட்புடைய மிக சிறந்த உறவு என்று சொல்றாங்க. காலம் முழுதும் நாம் உடனாக கூட இருக்க போற போறவங்க மனைவி தான். அந்த மனைவிக்கு சிறப்பு சேர்க்கின்ற வகையில் மனைவி நல வேட்பு நாள் கொண்டாடப்படுகின்றது. அன்றைய தினம் உணர்ச்சி பூர்வமாக இருவருமே தன்னுடைய கண்களை பார்த்து அன்பை பரிமாறிக்கொள்ளக்கூடிய நிகழ்வு நிகழ்வுகள் இருக்கு. காந்த பரிமாற்றம், அந்த உணர்வு பூர்வமாக இருக்கின்ற அந்த அந்த நன்னாளிலே சில கூட கண்கள்லாம் கலங்கிடும். ஏன்னா ஆஹ் அது ஒரு முக்கியமான நிகழ்வு. அது வந்து நீங்க ஒவ்வொருத்தரும் கலந்து அதை இருந்து பார்த்தா தான் தெரியும். அது எப்படி சொல்லி சொல்வதை விட அதுல கலந்து கொண்டு பார்க்கும் போதுதான் உங்களுக்கு அனுபவம் கிடைக்கும். இப்படி இதுதான் விஷயம். வாழ்க்கை வளமுடன். மகிழ்ச்சி.
ரொம்ப நன்றிங்கய்யா. வாழ்க வளமுடன்.
மனைவி நல வேட்பு விழா வரும் ஆகஸ்ட் முப்பத்தோராம் தேதி அன்று சிங்கப்பூரில் உள்ள எவர்சேஃப் அகாடமி லிட்டில் இந்தியா கிளையில் மாலை ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை நடைபெறுகிறது.
அனுமதி இலவசம். இரவு உணவு வழங்கப்படும். மேலும் தகவலுக்கு எட்டு மூன்று எட்டு ஒன்பது ஐந்து ஐந்து ஒன்று ஏழு என்ற எண்ணைத் தொடர்பு கொள்ளவும்.